வணக்கம், ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகத்தின் தரும் யோகங்கள் என்ன அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, ஒரு கிரகம் வந்து தன் வீட்டையே தானே பார்க்கும்போது அந்த கிரகம் என்ன மாதிரி பலாபலன் தரும், யோகங்கள் தரும் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போது ஒரு கிரகம் வந்து தன் வீட்டையே தானே பார்க்கும்போது அந்த கிரகம் பாருங்கள், அந்த கிரக பார்க்கக்கூடிய பாவம் இருக்கு இல்லைங்களா, தன்னுடைய வீடு, அந்த பாவத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகம் எல்லாமே வலுப்படுத்துங்க. தன் அந்த கிரகத்துடைய தசா காலங்களில் அந்த கிரகம் தான் ஆட்சி பெற்று நின்றால் என்ன அளவு பலன் தருமோ, எந்த அளவு யோகம் கொடுக்குமோ அந்த கிரகம் அதே அளவுக்கு அந்த கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது அந்த பாவத்துக்குண்டான ஆதிபத்தியம் காரகம் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தன்னுடைய திசையில முழுமையான யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. அந்த கிரகம் பாருங்க, அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா வரும் பட்சத்தில், நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்கும் அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு உண்டான முழுமையான பலனை அந்த கிரகம் கொடுக்குங்க. அல்லது அந்த லக்னத்துக்கு அந்த கிரகம் பகை கிரகமாகவே வந்தாலும் கூட சரிங்க, தன் வீட்டை பார்க்கும்போது அந்த பாவத்துக்குண்டான பலன் என்ன அப்படின்னு அந்த வலு, அந்த பாவத்துக்குண்டான உயிர்காரகமும் பொருள்காரகமும் முழுமையாக தன்னுடைய தசா காலங்களில் அந்த கிரகம் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? அந்த கிரகம் பாதிக்கப்பட்டு இருந்து தன் வீட்டை பார்த்தாலும் சரிங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் இந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஜாதகங்களில் பார்த்துருக்காங்க. அந்த கிரகம் வந்து தன் வீட்டை பார்க்கும்போது, அதாவது கிரகங்கள் வந்து தன் வீட்டையே பார்க்கும்போது அந்த லக்னத்துக்கு வந்து அந்த கிரகங்கள் பகை கிரகமாக இருந்து நீச்சம் வக்ரம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தும் அந்த கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது அந்த வீடு பார்க்கக்கூடிய வீடு இருக்கு இல்லைங்களா, தன் வீட்டை பார்க்கும்போது அந்த வீடு வந்து அந்த பாவம் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ என்ன காரகமோ அதுக்குண்டான முழுமையான பலனை அந்த ஜாதகருக்கு தன்னுடைய தசா காலங்களில் கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போது எந்த மாதிரி கிரகம் என்ன மாதிரி அமைப்பில் இருந்து தன்னுடைய வீடை பார்க்கும்போது அந்த கிரகம் என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னு முழுமையாக இன்னும் சொல்கிறேன். இப்போது வந்து கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சிறப்பு பார்வை கொண்ட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ஆவார். இப்போ குரு பகவானுக்கு உண்ட பா உண்டான பார்வைகள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்வை செய்வார். இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா நான்காம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை செவ்வாய் பகவான் பார்வை செய்வார். அடுத்தது சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி பகவானுக்கு உண்டான பார்வைகள் என்ன? மூணாம் பார்வையாக சனி பகவான் பார்வை செய்வார். ஏழு பத்தாம் பார்வை, இந்த பார்வையெல்லாம் வந்து இந்த மூன்று கிரகங்களுக்கு உண்டுங்க. அடுத்தது மற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் இவங்களுக்கெல்லாம் சமசப்தம ஒரே பார்வை மட்டும்தாங்க. இப்போ ராகு கேதுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு சில மூல நூல்களில் ராகு கேதுக்கள் பார்வை இல்லை, தன்னோட இருக்கும் வீட்டைக்கு உண்டான பலன் தான் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சில மூல நூல்கள் ஆதிக்கால மூத நூ மூல நூல்கள்லாம் நம்ம முன்னோர்களுக்கு சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா ராகு கேதுகளுக்கும் பார்வைகள் உண்டு அப்படின்னு. அவங்களுக்கு என்ன மாதிரி பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராகு கேதுக்கள் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மூணு ஏழு பதினொன்றாம் பார்வையாக ராகு கேதுகள் பார்வை செய்வாங்க அப்படின்னு மூல நூல்களில் உண்டுங்க. சரிங்க, இப்போது ராகு கேதுகளை விட்டுறலாம். ஏன்னா ராகு கேதுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவங்க இருக்கக்கூடிய வீடு, பார்க்கக்கூடிய கிரகங்களை எல்லாமே பார்க்கக்கூடிய பாவங்கள் உண்டான அவங்களுடைய திசா காலங்களை எடுத்து தன்னுடைய திசையில் கொடுப்பாங்க அப்படின்னு பொதுவாக உண்டு. சரிங்களா? இப்போ இந்த ராகு கேதை தவிர்த்து மற்ற கிரகங்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போது மற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா இந்த மற்ற கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா, ராகு கேது தவிர்த்து இந்த கிரகங்களுக்கு சிறப்பு பார்வை கொண்ட கிரகங்கள் குரு, சனி, செவ்வாய். இந்த கிரகங்கள் பாருங்க, அந்த கிரகங்கள் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு எடுத்துட்டா ஐந்தாம் பார்வை, அதாவது குரு பகவான் எடுத்துக்கிட்டா ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வீட்டுக்குண்டான முழுமையான பலன் தன்னுடைய திசா காலங்களில் கொடுப்பாருங்க. சரிங்களா? அது வந்து அந்த குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அவர் ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய எல்லா பாவத்துக்கு உண்டான அமைப்பு தன்னுடைய திசா காலம் அவர் ஆட்சி பெற்று தன்னுடைய திசா காலங்களில் எந்த அளவுக்கு திசை நடத்துவாரோ, வலிமையாக நடத்துவாரோ அதே அளவுக்கு தரக்கூடிய அமைப்புங்க. இப்போ குரு பகவானுக்கு பாருங்க, குரு பகவானுக்கு ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை இல்லைங்களா. அந்த குரு பகவான் பாருங்க தன்னுடைய வீட்டை உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய அமைப்பு. அதாவது என்னன்னா குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெறுவார். கடக ராசியில உட்காந்து அந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இந்த மாதிரி அமைப்பில் மீனராசியை பார்க்குறாரு அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு அந்த குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காருன்னு பாருங்க. அந்த ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தா அந்த அமைப்பு அந்த பாவத்துக்கு உண்டான முழுமையான பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்குங்க. காலபுருஷன் தத்துவப்படி அது பன்னிரெண்டாம் வீடாகவும் வர்றதுனால அந்த ஜாதகருக்கு உண்டான முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பே அந்த குரு பகவானுக்கு உண்டு. சரிங்களா? நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரிங்க, அல்லது தீய ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை தன்னுடைய வீட்டில் விழுகிறதுனால முழுமையான யோக பலனையே கொடுக்குங்க அந்த குரு தன்னுடைய தசா காலங்கள். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகமாக இருந்தாலும் மிதுன கன்னியா லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வர்றாரு இல்லைங்களா. இந்த மாதிரி அமைப்பு வரும் பட்சத்தில் அவங்களுடைய தசா காலங்களை பாதிப்பு பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிறதுனால தான் குரு பகவான் வந்து அமைப்பு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் நல்ல பலன் கொடுப்பாரு அப்படின்னு நான் ஒரு அமைப்பில் சொன்னேன். சரிங்களா? இப்போது செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா செவ்வாய் பகவானுக்கு நாலு ஏழு எட்டாம் பார்வையாக இருக்கார் இல்லைங்களா? செவ்வாய் பகவானுக்கு பாருங்கள், அவருக்கு வந்து தன்னுடைய வீட்டை உச்சம் பெற்று நாலாம் பார்வையாக பார்வை செய்வார். பகையோ பகை வீடாக இருந்தாலும் சனி பகவானுடைய மகர ராசியில் வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார். அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று நான்காம் பார்வையாக தன்னுடைய மேச வீட்டை பார்வை செய்வார். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்திலே அந்த திசா காலங்களில் செவ்வாய்க்கு உண்டான காரகத்தன்மையும் அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய வீடு தன்னுடைய வீடு மேசராசியை பார்க்குறாரு இல்லைங்களா, அந்த பாவத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் முழுமையாக தரக்கூடிய அமைப்பே அந்த ஜாதகருக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவானுக்கு வந்து எட்டாம் பார்வையாக இருக்கார்ல, தன் வீட்டுக்கு ஆட்சி பெற்று நின்று ஆட்சி வீட்டான விருச்சகத்தை பார்ப்பார். அதாவது என்னன்னா மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆண் ராசி, அங்கே உக்காந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக விருச்சகத்தையும் பார்வை செய்வார். இந்த மாதிரி அமைப்பு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்க, இதெல்லாம் நன்மையை முழுமையாக தரும் அப்படிங்கிற அமைப்பில் நான் சொன்னேன். தன் வீட்டை தானே பார்த்தால் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு, ஆட்சிக்கு உண்டான வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது மற்ற கிரகங்கள் அப்படின்னா ஏழு ஏழு அதாவது சமசப்தமமாய் பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நான் சொன்னீங்களா? ஏழாம் பார்வையாக சமசப்தமமாய் பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன கிரகம்? சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? புதன் பகவான் பாருங்க, மீன ராசியில வந்து உக்காந்து நீச்சம் அடை அடைந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்வை செய்வார். இப்போ நீச்சம் பெற்று பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வீடான வந்து சனி அதாவது புதன் வந்து நீச்சமாக இருந்து தன்னுடைய பார்வை ஏழாம் பார்வையாக கன்னி ராசியில் விழுது இல்லைங்களா? அது வந்து புதன் பகவானுக்கு உச்ச ஆட்சி வீடாக வர்றதுனால புதன் நீச்சமாகவே இருந்தாலும் கன்னி ராசியை பார்க்கறதுனால அந்த பாவத்துக்கு உண்டான முழுமையான பலன் அந்த புதன் பகவான் தன்னுடைய திசையில் கொடுப்பாருங்க. சரிங்களா? அவங்க பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரிங்க. அதே அமைப்பு சனி பகவானுக்கு உண்டு. அதாவது என்னன்னா சனி பகவானுக்கு பத்தாம் பார்வை உண்டு இல்லைங்களா? அந்த பத்தாம் பார்வையாக வந்து சனி பகவான் மேசத்தில் நீச்சம் அடைவார். மேசத்தில் உட்கார்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக மகர ராசியை பார்வை செய்வார். இப்போ இந்த அமைப்பும் இந்த முழுமையான யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டுங்க. ஒரு கிரகம் நீச்சம் பெற்று நின்றாலும் வலு இழந்து நீச்சம் பெற்று தன்னுடைய பகை வீட்டில் நீச்சம் பெற்று வலு பெ வலு இழந்து நின்றாலும் தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுக்குண்டான முழுமையான பலனை தன்னுடைய திசா காலங்களை தரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம் மூல நூல்களில் நம் முன்னோர்கள் நம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கிரகம் பாதிக்கப்பட்டு நின்று பார்த்தாலும் முழுமையான பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி யோகம் தன்மை அதிகமாக தருங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஜாதகத்தை சொல்லி சொல்கிறேன். கன்னியா லக்கினம், கன்னியா லக்னத்துக்கு நாலு ஏழுக்குடையவரான குரு பகவான் அவர் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல உட்காந்து வக்கரம் அடைந்து அந்த நா பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் வீட்டை பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. நாலாம் வீட்டை உண்டான அமைப்பு என்ன? வீடு, மனை, வாகனம், தாயார், இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இல்லைங்களா? அந்த ஜாதகருக்கு குரு தசா காலங்களில் அந்த குரு பகவான் தன் தந்திருக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வந்து வந்து அந்த குரு பகவான் வந்து எந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா, தன்னுடைய ராகு திசையில் அந்த ஜாதகர் வாடகை வீட்டில் தான் குடியிருந்தார். ஆனால் குரு திசை வந்ததுக்கப்புறம் அந்த குரு பகவான் வந்து தன்னுடைய நாலாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நாலாம் வீட்டுக்குண்டான வீடு, மனை, வாகனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே அந்த திசா காலங்களை தான் அந்த குரு பகவான் தன் வீட்டை பார்க்கறதுனால அந்த வீட்டுக்குண்டான பலன் முழுமையாக தன்னுடைய திசையில் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த குரு பகவான் வக்கரமாகி இருந்து தன் வீட்டை பார்க்குறாரு. வக்கரமாகி பார்க்கறதுனால அந்த வீட்டுக்குண்டான பலன் முழுமையாக தராது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லாம் நினச்சி இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்கு அப்படின்னா, அந்த குரு தன் வீட்டை பார்க்கும்போது அந்த ஜாதகருக்கு குரு தசா காலங்களில் நல்ல அழகான வீடு மனை அமைஞ்சிருக்கு, சொந்த இடம் கூட காலி இடம் இருக்குது. அடுத்தது ஒன்றுக்கு ரெண்டு வண்டி மூணு வண்டி வச்சுருக்காரு. இந்த மாதிரி வண்டி வாகனம் அவங்க தாயாருக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நல்லா இதாக பத்திரமா பார்த்துக்கிறாரு. இந்த மாதிரி அமைப்பில் அந்த குரு திசை வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே கொடுத்துருக்குங்க. சரிங்களா? அது என்ன அமைப்பு, நான் எதனால் இதை சொன்னேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் அந்த லக்னத்துக்கு பகை கிரகமாகவே வந்தாலும் அந்த பகை கிரகமாக இருந்து பாதிக்கப்பட்டு நின்று தன் வீட்டை பார்த்தாலும் அந்த பாவத்துக்குண்டான பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுத்துருக்கு. அதை நான் நான் என்னுடைய ஆய்வில் பார்த்துருக்கேன். சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு கிரகம் வந்து எந்த அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுக்குண்டான பலன் முழுமையாக கொடுக்கும். ஆட்சிக்குண்டான நிகரான பலன் அந்த கிரகம் தன்னுடைய திசா காலங்களில் கொடுக்கும் அப்படின்னு மூல நூல்கள் கொடுத்துருக்க அமைப்பா அமைப்பே நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தேன். சரிங்களா? அதை தான் இந்த பதிவில் சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, சமசத்தமமாக ஏழாம் பார்வையை பார்க்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த ஏழாம் பார்வையை பார்க்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தன்னுடைய பகை வீட்டில் உக்காந்து தாங்க தன்னுடைய வீட்டை பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, சூரிய பகவான் கும்ப ராசியில் பகையோட வீடு, சனி பகவானுடைய வீடு. சனி பகவானுடைய வீட்டில் உக்காந்து, பகை வீட்டில் உக்காந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டை, தன்னுடைய வீட்டை, ஆட்சி வீட்டை பார்ப்பார். இப்போது இது வந்து அந்த வீட்டுக்குண்டான பலன் முழுமையாக அந்த ஜாதகருக்கு சூரிய தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு கிடைக்குங்க. சூரியனுக்கு உண்டான அமைப்பு என்ன? அரசு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள், தந்தை ஸ்தானம், தந்தைக்கு காரகர் இல்லைங்களா, அதுக்குண்டான பலன் எல்லாமே, தந்தைக்கு அதாவது தந்தை மூலிமா சொத்துக்கள் வர்றது, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதான் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அந்த அந்த சூரியனுக்கு உண்டான காரகத்தன்மையும் அந்த சூ அந்த சிம்ம ராசி இருக்குங்க இல்லையா, அந்த சிம்ம ராசி வந்து அந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான முழுமையான பலனும் அந்த தசா காலங்களை கொடுக்குங்க. அந்த கிரகம் பகையாக நின்று பார்த்தாலும் சரிங்களா. அதே மாதிரி தாங்க சந்திர பகவானும் மகர ராசியில் நின்று ஏழாம் பார்வையாக தன்னுடைய கடக ராசியை பார்ப்பார், தன்னுடைய வீட்டை. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால முழுமையான பலனை, ஆட்சிக்குண்டான நிகரான பலனை தன்னுடைய திசா காலங்களில் முழுமையாக தரும் அப்படின்னு நம் மூல நூல்களில் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. சரிங்களா. இப்போ தன் வீட்டை தானே பார்த்தாலும் அந்த கிரகம் முழுமையான யோகத்தை பலனை தன்னுடைய திசா காலங்களில் தரும் அப்படின்னு, பாதிக்கப்பட்டு நின்றாலும் தரும் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டு, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா. இப்போ என்னோட வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தானா தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நான் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பதிவெல்லாம் போட்டிருக்காங்க, போய் பார்க்கணுன்னா பாருங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நிறைய நான் போடுவேன். இன்னமும் எனக்கு ஆய்வு, நான் ஆய்வு நான் என்னுடைய பார்வையில் வந்த ஜாதகங்கள் நான் ஏதாவது பார்த்துருக்கேன், வித்தியாசமாக ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை பற்றியும் நான் பதிவெல்லாம் போடக்கூடிய அமைப்பெல்லாம் வர காலங்களில் இருக்குங்க. நீங்கள் என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா. நன்றி, வணக்கம்.